அன்றுதான் எங்களுக்கு முதல் திருமண நாள். நான் என் கணவருக்கு பிடித்த புடவையை அணிந்து கொண்டு அவருக்கு என்ன உணவு பிடிக்குமோ அனைத்தையும் செய்து வைத்து அவருக்காக வீட்டிற்கு வெளியே காத்திருந்தேன். எங்களின் திருமண வாழ்க்கை அவ்வளவு மகிழ்ச்சியாக அமையவில்லை. மனதாலும் பணத்தாலும் நிறையவே சிரமப்பட்டோம். போதாததற்கு எனக்கு திருமணமாகி பத்தாவது மாதத்திலேயே கணவருக்கு தீர்க்க முடியாத வியாதி ஒன்றும் வந்து சேர்ந்தது. அதை குணப்படுத்துவதற்கே என் ஜீவனில் பாதி கரைந்திருந்தது. ஆனால் இப்பொழுது எந்த பிரச்சனையும் இல்லை. கணவருக்கு ஏற்பட்ட வியாதி இந்த இரண்டு மாதத்தில் முழுமையாக குணமடைந்து எனக்கும் புதிய நம்பிக்கை பிறந்தது. இனி வரும் காலங்களில் கணவருடன் சந்தோஷமாக வாழலாம் என்று நினைத்திருந்தேன். நானும் எனது கணவரும் ஒரே ஊர்தான். நான் படிக்கும் பொழுதே அவரை காதலித்தேன். அவரும் என்னை காதலித்தார். அப்போது அவர் பக்கத்து ஊரில் வேலைக்கு சென்று கொண்டிருந்தார். என் படிப்பு முடிந்ததும் பெற்றோர் முன்னிலையில் திருமணம் செய்து கொண்டோம். ஆரம்பத்தில் எங்களின் குடும்பத்தார்கள் எதிர்ப்பு தெரிவித்தாலும் அதன் பிறகு சில மாதங்களிலேயே எங்களை ஏற்றுக்கொண்டனர். நான் இவரை திருமணம் செய்து கொள்வதில் எங்கள் வீட்டில் யாருக்கும் விருப்பம் இல்லை. அதனால் யாரும் என்னுடன் சரியாக பேசுவதில்லை. கடமைக்கு என்னுடன் பேசி வந்தனர். எனக்கு அம்மா மற்றும் தம்பி மட்டுமே இருந்தனர். அம்மா எனக்கு திருமணமாகி இரண்டு மாதம் கழித்து இறந்தும் போனார். அதன் பிறகு சில மாதம் கழித்து என் தம்பி வேலை செய்யும் இடத்தில் உள்ள ஒரு பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டான். என் கணவருக்கு அண்ணன் தங்கைகள் என்று நிறைய உறவுகள் உள்ளது. மொத்தம் ஆறு பேர் இருந்தாலும் நாங்கள் தனியாகத்தான் வசித்து வருகின்றோம். அதற்கும் காரணம் அவரின் கெட்ட பழக்க வழக்கங்கள் தான். அவரின் தீய பழக்க வழக்கங்கள் பற்றி காதலிக்கும் போது எனக்கு தெரியாது. திருமணத்திற்கு பின் தெரிந்தாலும் வேறு வழியின்றி அவரை மாற்றிவிடலாம், திருந்தி விடுவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது. எங்களுக்கு இதுவரை குழந்தைகள் தங்கவில்லை. கார் கணவரும் சில நாட்கள் வேலைக்கும் செல்வார், சில நாட்கள் வேலைக்கு செல்லாமல் ஏமாற்றி வந்தார். இதனால் அடிக்கடி எங்களுக்குள் சண்டை வர ஆரம்பித்தது. என்ன செய்வது என்று தெரியாமல் நாட்களை கடத்தினேன். நானும் என் கணவருக்காக காத்திருக்க அந்த இரவில் எப்பொழுதும் போல கணவரும் வீட்டிற்கு வர அவரை அன்புடன் வரவேற்க அவரோ அமைதியாக காணப்பட்டார். அவரின் முகத்தில் எந்த ஒரு மகிழ்ச்சியும் தென்படவில்லை. மாறாக அவரின் முகத்தில் லேசான வருத்தமும் இருந்தது. நானும் வேலை செய்த களைப்பாக இருக்கும் என்று எதுவும் கேட்கவில்லை. சிறிது நேரத்தில் அவருக்கு சாப்பாடு எடுத்து வைக்க அதை என் கையில் இருந்து தட்டிவிட்டார். அதை நான் எதிர்பார்க்கவில்லை. அப்பொழுது அவரின் முகம் கோபத்தில் சிவந்திருந்தது. அப்பொழுது நான் அவரின் கைகளை பிடித்து என்னவென்று விசாரிக்க முயற்சி செய்தேன். ஆனால் அவரோ எனது கைகளை தட்டிவிட்டு கோபத்துடன் பேச ஆரம்பித்தார். அவரின் வார்த்தைகளை கேட்டு நான் மனதளவில் நொடிந்து போனேன். அவர் என்னிடம், நான் உடல்நிலை சரியில்லாத போது என்னை குணப்படுத்த இவ்வளவு பணத்தை எப்படி நீ ஏற்பாடு செய்தாய்? நம்மிடம் அவ்வளவு பணம் ஏதும் இல்லை. மூன்று லட்சங்கள் வரை எனக்காக செலவு செய்துள்ளாய். உனக்கு எங்கிருந்து இவ்வளவு பணம் வந்தது? மரியாதையாக உண்மையை சொல்லிவிடு. இவ்வளவு பணத்தை எப்படி நீ ஏற்பாடு செய்தாய்? இதை யாரிடமிருந்து வாங்கினாய்? அதற்காக அவர்களுக்கு என்ன கொடுத்தாய்? கண்டிப்பாக யாரும் கடனாக கொடுத்திருக்க மாட்டார்கள். அதற்கு பதிலாக நீ அவர்களுக்கு ஏதோ ஒன்றை கொடுத்ததனால் தான் பணத்தை கொடுத்திருப்பார்கள். எனக்கு நன்றாக தெரியும், நல்ல வழியில் இவ்வளவு பணம் கிடைப்பது முடியாத காரியம். நீ தவறான வழியில்தான் இந்த பணத்தை ஏற்பாடு செய்துள்ளாய். உன்னை பார்க்கவே அசிங்கமாக உள்ளது. எனது வியாதியை காரணம் காட்டி நீ உனது ஆசைகளை பூர்த்தி செய்து கொண்டாய். இனிமேல் உன்னுடன் என்னால் வாழ முடியாது. நீ இப்பொழுதே இந்த வீட்டை விட்டு சென்றுவிடு. களங்கப்பட்ட உன்னை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. மரியாதையாக இங்கிருந்து சென்றுவிடு என கோபத்தில் கத்திக் கொண்டிருந்தார். அவரின் வார்த்தைகளை கேட்டு ஒன்றும் புரியாமல் கதறி அழ ஆரம்பித்தேன். அவரின் ஒவ்வொரு வார்த்தைகளும் என் காதுகளில் தீயாய் சுட்டது. காதுகளை பொத்திக்கொண்டு தரையில் அமர்ந்து அழ ஆரம்பித்தேன். ஆனால் கணவர் விடுவதாக இல்லை. அவரால் என்னென்ன வார்த்தைகளை உபயோகப்படுத்த முடியுமோ அவ்வளவு வார்த்தைகளையும் என் மேல் அம்புகளாய் வீசிக்கொண்டிருந்தார். அவரின் ஒவ்வொரு வார்த்தையும் என் இதயத்தை கிழித்துச் சென்றது. ஒரு கட்டத்தில் இன்னும் கோபமான கணவர் எனது கைகளை பிடித்து வீட்டை விட்டு வெளியே தள்ளி கதவை சாத்தினார். நானும் வெகு நேரமாக அவரிடம் அப்படி எதுவும் இல்லை என்று அழுது கொண்டே கதவை தட்டி கொண்டிருந்தேன். எங்கள் வீட்டின் முன் மிக பெரிய கூட்டமே கூடிவிட்டது. பக்கத்து வீட்டில் உள்ளவர்களும் எவ்வளவோ பேசி பார்த்தும் பலனில்லை. எனக்கு அவமானமாக இருந்தது. ஆனால் அவரிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. ஒரு கட்டத்தில் எனக்கு கோபம் மட்டுமே வந்தது. எனது கணவருக்காக நான் என்னவெல்லாம் செய்திருப்பேன் என்று மட்டும் எனக்கு மட்டுமே தெரியும். ஆனால் இப்பொழுது கணவரே என் நடத்தையில் சந்தேகப்பட்டு என்னை வீட்டை விட்டு வெளியேற்றி விட்டார். நானும் வெகு நேரமாக அங்கேயே அழுது கொண்டே நின்றேன். கணவரின் மனதில் என் மேல் பரிதாபம் உண்டாகவில்லை. ஒரு கட்டத்தில் நானும் கோபத்துடன் அங்கிருந்து புறப்பட்டு என் தம்பியின் வீட்டை அடைந்தேன். அந்த இரவு நேரத்தில் நான் தனியாக வந்திருப்பதை பார்த்த தம்பி புரிந்து கொண்டு என்னிடம் என்னவென்று விசாரிக்க நானும் அவனிடம் அனைத்து உண்மைகளையும் கூற அவனும் என்மேல் பரிதாபப்பட்டு சில நாட்கள் இங்கேயே தங்கிக்கொள், நான் உன் கணவரிடம் பேசுகிறேன், அதுவரை இதை பற்றி அக்கம் பக்கத்தினர் உள்ளவர்களிடம் எதுவும் பேச வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டான். நானும் சரி என்று சம்மதித்து தம்பியின் வீட்டில் இருக்க ஆரம்பித்தேன். அடுத்த சில நாட்களிலேயே கணவர் சொன்னது போலவே என்னை விவாகரத்து செய்வதற்கான பத்திரங்களை அனுப்பி வைத்தார்.
எனது தம்பியும் அதை பற்றி கணவனிடம் பேச கணவர் இனிமேல் என்னுடன் வாழ முடியாது என முற்றிலுமாக மறுத்துவிட அவர் விவாகரத்திற்கான காரணத்தை கூறும் பொழுதுதான் நான் செய்த தியாகங்களுக்கு அர்த்தமே இல்லாமல் போனது. அதோடு இல்லாமல் அவர் மேல் இருந்த பாசத்திற்கும் முற்றுப்புள்ளி வைத்தது. அவர் நான் தவறான பெண் என கூறி சந்தேகப்பட்டு விவாகரத்து கூறியிருந்தார். அவர் நினைத்தது போலவே சில நாட்களில் விவாகரத்தும் ஆனது. நானும் மனதால் துடித்து கொண்டிருந்தேன். என் கணவரோ இப்படி மாறி போனார் என்று வருத்தமாக இருந்தது. ஆனால் அதுதான் உண்மை. அவர் முற்றிலுமாக மாறி போனார். எனக்கு இப்பொழுது இருக்கும் ஒரே ஆதரவு என் தம்பி மட்டுமே. ஆனால் தம்பியின் மனைவிக்கு நான் இங்கு இருப்பது பிடிக்கவில்லை. அவள் ஆரம்பத்தில் இருந்தே என்னிடம் நல்லபடியாக நடந்து கொண்டது கிடையாது. ஆனால் வே எனக்குத்தான் வேறு வழி இல்லாமல் இங்கு வர வேண்டியதாக இருந்தது. என் தம்பியை என்னுடன் பேசுவதற்கு கூட அனுமதிப்பதில்லை. அதற்கு அவள் கூறிய காரணம் நான் விவாகரத்து ஆனவள். தம்பியின் மனைவிக்கு வேறு ஒரு பயமும் இருந்தது. எங்கே காலம் முழுவதும் என்னை வைத்து பார்த்து கொள்ள வேண்டி வருமோ என்று. ஒரு நாள் தம்பி மனைவி வைத்திருந்த பணத்தை நான் தான் எடுத்துவிட்டேன் என்று பொய்யான குற்றச்சாட்டை வைத்து என் தம்பியிடம் சண்டையிட ஆரம்பித்தாள். அதை நானே எதிர்பார்க்கவில்லை. என் வாழ்க்கையில் இரண்டாவது முறையாக பழி சுமத்தப்பட்டது. ஒரு கட்டத்தில் என் தம்பியும் வேறு வழி இல்லாமல் என்னை வீட்டை விட்டு வெளியேறும்படி கேட்டுக்கொண்டான். எனக்கும் அவனின் நிலைமை புரிந்தது. அவனும் எனக்காக தனது குடும்பத்தை கெடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. நானும் வேறு வழி இல்லாமல் அந்த வீட்டை விட்டு வெளியேறினேன். ஆனால் எங்கு செல்வது? எந்த பதிலும் என்னிடம் இல்லை. என்னிடம் இருந்த கொஞ்சம் பணத்தை வைத்து நகரத்திற்கு வந்துவிட்டேன். ஆனால் இங்கு யாரையும் தெரியாது. ஏதோ ஒரு கோபத்தில் வந்துவிட்டேன் என்பது மட்டும் உண்மை. கடைசியாக ஒரு பெண்கள் மட்டுமே தங்கக்கூடிய விடுதி கண்ணில் பட நானும் அங்கு சென்று எனது கதைகளை கூறி அங்கு தங்கிக் கொள்ள அனுமதி கேட்க அதை நடத்தி வந்த பெண்மணியும் தாராள மனதுடன் சம்மதித்தார். சில நாட்கள் வரை எனது வாழ்க்கையை நினைத்து சோகத்தில் கழிந்தது. அதன் பிறகு அனைத்தையும் புரிந்து கொண்டு மீதம் இருக்கும் வாழ்க்கையை வாழ்வதற்கும் முடிவு செய்தேன். அங்கு என்னுடன் அறையில் நான்கு பெண்கள் தங்கியிருந்தனர். அவர்கள் அனைவரும் அந்த நகரத்தில் தங்கியிருந்த வேலை பார்ப்பவர்கள். அவர்கள் அனைவரும் எனக்கு நண்பர்கள் ஆகினர். அவர்கள் என்னிடம் அன்பாக நடந்து கொண்டு என்னை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டு என்னிடம் கேட்க நானும் எனக்கு நடந்த அனைத்து விஷயங்களையும் ஒன்று விடாமல் கூறினேன். எனது கதையை கேட்டு அவர்களும் கலங்கி போனார்கள். சில நாட்களுக்கு பிறகு கணவனின் நினைவு வர அனைத்தையும் நினைத்து பார்த்தேன். கணவரும் நானும் காதலிக்கும் பொழுது அவர் என்னிடம் அவ்வளவு அன்பாக நடந்து கொள்வார். திருமணமான பிறகும் அவரின் அன்பு தொடர்ந்தது. ஒரு நாள் கணவருக்கு மிக கடுமையான வயிற்று வலி ஏற்பட்டு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று சிகிச்சையை மேற்கொண்டோம். அங்கு அவருக்கு ஒரு பெரும் வியாதி வந்திருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர்.
அவரை குணப்படுத்த வேண்டும் என்றால் நிறைய பணமும் செலவாகும். அது மட்டுமல்லாமல் இனிமே அவர் குடிக்கவே கூடாது என எச்சரித்தனர். பணத்தேவை அதிகம் என்பதால் என்னிடம் இருந்த நகைகளை விற்று முதல் கட்டமாக சிகிச்சையை மேற்கொண்டேன். அதுவும் சில நாட்கள் மட்டுமே வந்தது. அதன் பிறகு கணவரின் சகோதரர்களிடம் உதவி வேண்டி நிற்க அவர்களோ தங்களுக்கும் அவருக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பது போல ஒதுங்கி கொண்டனர். அவனுக்காக எதையும் கேட்டு எங்கள் வீட்டு பக்கம் இனிமே வராதே என்று விரட்டி விட்டனர். பிறகு வீட்டில் உள்ள பொருட்களை விற்று சிகிச்சையை மேற்கொள்ள அதன் பிறகும் பண பற்றாக்குறை ஏற்பட்டது. என் கணவன் குடிகாரன் என்பதால் என் வருங்காலத்தில் நான் கஷ்டப்படக்கூடாது என்று எனது அம்மா எனக்காக எனக்கே தெரியாமல் சிறிய இடம் ஒன்றை என் பெயரில் எழுதி வைத்திருந்தார். அப்போது வரை எனக்கு அது தெரியாது. நான் அவர் சிகிச்சைக்காக பணம் வேண்டி அலைந்து கொண்டிருந்தேன் என கேள்விப்பட்டு ஒரு நாள் என் தம்பி அவன் மனைவிக்கு தெரியாமல் அம்மா எழுதி வைத்த பத்திரத்தை என் கையில் நீட்டினான். அக்கா, என்னை மன்னித்துவிடு. உனக்கு உதவி செய்யும் அளவுக்கு என்னிடம் பணமில்லை. உன்னுடைய குடிகார கணவனால் நிச்சயம் ஒரு நாள் நீ கஷ்டப்படுவாய் என நினைத்து அம்மா உனக்கு இந்த சொத்தை எழுதி வைத்திருக்கிறார். இதை வைத்து பிழைத்துக்கொள் என கூறி அதை கையில் கொடுத்தான். அந்த இடத்தையும் விற்று கணவருக்கு சிகிச்சையை மேற்கொண்டேன். போதாததற்கு அம்மாவும் இறப்பதற்கு முன்னால் தன்னிடம் இருந்த தாலியையும் கொடுத்திருந்தார். அம்மாவின் நினைவாக அது மட்டுமே இருந்தது. அதையும் விற்று என்னால் முடிந்த அளவிற்கு கணவரை பார்த்து கொண்டேன். இரவு பகல் பாராமல் எப்பொழுதும் கணவருடன் இருந்து அவருக்கு வேண்டிய அனைத்து உதவிகளையும் செய்து வந்தேன். கணவரும் சில சமயம் நான் உனக்கு பாரமாக இருப்பதாக கூறி கண் கலங்குவார். அப்பொழுதெல்லாம் அவருக்கு ஆறுதல் கூறி அன்பாக பார்த்து கொண்டேன். கணவருக்கு நான் படும் கஷ்டங்கள் அனைத்தும் தெரியும். ஆனால் திடீரென ஒரே நாளில் ஏன் இப்படி மாறி போனார் என்ற விஷயம் மட்டும் என்னுள் கேட்டுக்கொண்டே இருந்தது. அந்த நேரத்தில் கணவருக்கு திருச்செந்தூர் செல்ல வேண்டும் என்ற ஆசை இருந்தது. அவரின் ஆசையை நிறைவேற்ற எனது காதில் இருந்த கம்மலை விற்று கணவரை அழைத்துச் சென்றேன். அங்கு சென்று எப்படியாவது கணவரை திருப்பிக் கொடுக்கும்படி கடவுளிடம் மனமுருகி வேண்டிக் கொண்டேன். இரண்டு நாட்கள் வரை கோவிலில் கணவருக்காக விரதம் இருந்து கணவருடன் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டேன். கணவர் அப்பொழுதெல்லாம் மிகவும் சந்தோஷமாக இருந்தார். அவரின் முகத்தில் இருந்த கவலையும் நீங்கி சற்று தெளிவாகவும் இருந்தார். அதன் பிறகு மீண்டும் மருத்துவமனைக்கு திரும்பினோம். பிறகு எப்பொழுதும் போல சிகிச்சையை தொடர ஒரே ஒரு நாள் எங்களை அழைத்த மருத்துவர், உங்கள் கணவருக்கு இருந்த வியாதி முற்றிலும் குணமாகிவிட்டது. நீங்கள் இங்கு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
கொடுக்கும் மருந்து மாத்திரைகளை மட்டும் தவறாமல் சாப்பிட்டு வாருங்கள். அனைத்தும் சரியாகிவிடும் என்று கூற அதை கேட்டு நான் கண்ணீர் விட்டு அழ ஆரம்பித்தேன். இந்த முறை கஷ்டத்தால் அல்ல, சந்தோஷத்தால். பிறகுதான் கணவரும் சில நாட்களில் வேலைக்கு செல்ல ஆரம்பித்தார். மீண்டும் குடிக்க ஆரம்பித்தார். என்னிடம் எரிந்து விழ ஆரம்பித்தார். முகம் கொடுத்து பேச மறுத்தார். அவர் வெளியே சென்று வீடு திரும்பும் போதெல்லாம் என் மீது சந்தேகப்பட்டு சண்டையிட ஆரம்பித்தார். அவருடைய நண்பர்கள் சிலர் என் மீது தவறாக கூறுவதை உண்மை என நம்பி தினம் தினம் நிம்மதியை இழக்கச் செய்தார். நிச்சயம் ஒரு நாள் என்னை புரிந்து கொள்வார் என காத்திருந்தேன். பிறகு என்னை பழி சுமத்தி விவாகரத்தும் செய்துவிட்டார். இதை அனைத்தையும் யோசித்து கொண்டே எப்பொழுது உறங்கினேன் என்று தெரியவில்லை. ஒரு நாள் என் அறை தோழி எனக்கு ஒரு வேலை வாங்கி கொடுத்தார். நல்ல சம்பளம், சமையல் வேலை, சாப்பாடும் தங்கும் இடமும் கொடுத்து சம்பளமும் தருவதாக சொன்னாள். எனக்கும் வாழவும் உழைக்கவும் வழி கிடைத்ததாக நினைத்து அங்கு சென்று வேலைக்கு சேர்ந்தேன். அந்த வீட்டின் முதலாளியும் அவர் மனைவியும் மிகவும் நல்லவர்கள். அவர்கள் மகன் வெளிநாட்டில் வேலை செய்து வருவதாக கூறினார்கள். அடிக்கடி அவர்கள் மகனை பற்றி பேசிக்கொண்டே இருப்பார்கள். அவரிடம் என்னை பற்றி நிறைய முறை சொன்னதுண்டு என்பார்கள். அவருக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை என்றும் இன்னும் இரண்டு நாட்களில் ஊருக்கு வரப்போவதாகவும் கூறினார்கள். நான் அவரை போட்டோவில் மட்டுமே பார்த்திருக்கிறேன். படித்த அழகான மனிதர். முதலாளி சொன்னது போலவே இரண்டு நாட்களில் அவர் மகனும் வந்து சேர்ந்தார். அவருக்கும் என்னுடைய சமையல் மிகவும் பிடித்து போனது. அவரும் அவர்கள் வீட்டில் உள்ளவர்களைப் போல் என்னிடம் அன்பாக பழகினார். என் சமையலை பாராட்டினார். ஒரு நாள் நான் என்னுடைய அறையில் அமர்ந்து என் கடந்த கால வாழ்வில் நடந்த அனைத்தையும் நினைத்து சோர்வாக அமர்ந்திருந்தேன். அப்போது என் அறை கதவை யாரோ தட்டும் சத்தம் கேட்டு வெளியே சென்றேன். அங்கே என் பெரிய முதலாளி நின்றிருந்தார். அந்த நேரத்தில் அவரை உள்ளே அழைத்து பேச மனம் இன்றி அமைதியாய் நின்றேன். அவர் என்னையே உற்று பார்க்க என் முகம் வாடி இருப்பதைக் கண்டு அமைதியாக சென்று விட்டார். என்ன சொல்ல வந்தார், எதற்கு வந்தார் என்று தெரியவில்லை. கதவை சாத்திக் கொண்டேன். மீண்டும் கதவு தட்டும் சத்தம் கேட்டு வெளியே வந்தேன். முதலாளியும் அவர் மனைவியும் வந்திருந்தனர். என் மகன் உன்னை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறான். நீ உனது விருப்பத்தை மட்டும் தெரிவித்தால் போதும். வேறு எதை பற்றியும் யோசிக்காதே. உன்னது உன்னை எனது மகளைப் போல் பார்த்துக்கொள்கிறேன். உனக்கு இன்னும் நிறைய வாழ்க்கை உள்ளது. உனது வாழ்க்கை இப்படியே செல்லக்கூடாது. இந்த இளம் வயதில் நீயும் குழந்தை குட்டிகள் என்று சந்தோஷமாக இருக்க வேண்டும். அதைத்தான் நானும் ஆசைப்படுகிறேன். நல்ல முடிவாக எடு என்று கூற இதை கேட்டு ஆரம்பத்தில் எனக்கு வருத்தமாகத்தான் இருந்தது. முதலாளியின் மகன் மனதில் இப்படி ஒரு எண்ணம் இருப்பது எனக்கு தெரியாது. அப்படி அவர் நடந்து கொண்டதும் இல்லை.
ஆனால் அவர் சொல்வதில் நியாயமும் இருந்தது. எனது வாழ்க்கையும் எவ்வளவோ காலங்கள் மீதம் இருந்தது. நானும் நன்றாக யோசித்து அவர் கூறியதற்கு சரி என்று சம்மதித்தேன். அவரும் சந்தோஷமடைந்து அடுத்த சில நாட்களிலேயே சிறப்பாக அவர்கள் மகனுடன் திருமணமும் நடத்தி வைத்தார்கள். அவரின் பெயர் செல்வராஜ். செல்வா என்று செல்ல பெயர். ஆரம்பத்தில் அவருடன் என்னால் இயல்பாக பழக முடியவில்லை. ஆனால் என்னிடம் அவரின் அம்மா அப்பாவே ஏற்றுக்கொண்டனர். என்னிடமும் பாசமாகவும் நடந்து கொண்டனர். செல்வா என்னிடம் அன்பாக நடந்து கொண்டார். என்னை பற்றி அவருக்கு ஏற்கனவே அனைத்து விஷயங்கள் தெரிந்திருந்தது. சில நேரங்களில் பழைய விஷயங்களை யோசித்து சோகமாக இருக்கும் பொழுது எனக்கு ஆறுதல் கூறி அன்பாக நடந்து கொண்டார். எனக்கும் அவரின் மேல் மரியாதையும் பாசமும் வர தொடங்கியது. நானும் அவரை மனதால் ஏற்றுக்கொண்டு வாழ ஆரம்பித்தேன். ஆனால் எங்களுக்குள் தாம்பத்தியம் நடக்கவில்லை. அதற்கு நான் இன்னும் தயாராகவில்லை. அவரும் என்னை புரிந்து கொண்டார். இப்படியே சில மாதங்கள் கழிந்தன. ஒரு நாள் தொலைபேசியில் அழைப்பு ஒன்று வர அதில் எனது தம்பி பேசினான். அவன் என்னிடம், உன்னுடைய கணவனுக்கு ஏற்கனவே திருமணமாகி இரண்டு குழந்தைகள் இருந்துள்ளது. உன்னை அவன் நன்றாக ஏமாற்றி உள்ளான். அவன் உடல் நலம் சரியாகும் வரை உன்னை பயன்படுத்தி கொண்டு அவன் குணமானதும் அவன் மனைவியிடமே சென்று விட்டான். அவன் உன்மேல் வைத்த அன்பு பொய். அவனுக்காக நீ இழந்த வாழ்க்கை போதும். இழந்ததை மீட்டெடுப்பது கடினம். இனி அவனை நினைத்து உன் வாழ்நாளை வீணாக்காமல் உன் வாழ்க்கையை வாழப்பார் என்று சொல்லிவிட்டு போனை வைத்துவிட்டான். இளம் வயதில் காதல், கல்யாணம், இழப்பு, ஏமாற்றம் என என் வாழ்வில் நடந்ததை எண்ணி அழுது கொண்டே இருந்தேன். என்னையே அறியாமல் வெகு நேரமாக அழுது கொண்டிருந்தேன். நான் அழுது கொண்டிருப்பதை பார்த்த செல்வாவும் பதறிப்போய் என்னவென்று விசாரிக்க, நானும் எனது முதல் கணவர் என்னை ஏமாற்றியது பற்றி தெரிவிக்க அவரும் எனக்கு ஆறுதலாய் பேசி என்னை சமாதானம் செய்தார். பிடிக்கவில்லை என்றால் ஆரம்பத்திலேயே சொல்லி இருக்கலாமே. ஏற்கனவே மணமுடித்த ஒருவன் என்னையும் காதலித்து இத்தனை நாள் ஏமாற்றி விட்டானே. அவன் முதல் மனைவிக்கும் எனக்கும் இப்படி ஒரு துரோகத்தை செய்து விட்டானே. அவனை திருத்தி விடு. அவனை அவன் மனைவிக்கு இனிமேலாவது துரோகம் செய்யாதவாறு பார்த்துக்கொள் என கண்ணீருடன் கண கடவுளை வேண்டிக் கொண்டாள். அப்போது விடுதி அறை தோழி செல்போனில் அழைக்க அவளிடம் அனைத்தையும் கூறி புலம்பினாள். அவளோ செல்வாவுடன் உன் வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கே உன் வாழ்வில் இத்தகைய நிகழ்வுகள் நடந்துள்ளன. இனி அவனை மறந்துவிட்டு நிம்மதியாக வாழ் என்று சொல்லிவிட்டு போனை வைத்துவிட்டாள். அதன்பின் செல்வாவுடன் தன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ ஆரம்பித்தாள். இவளின் வாழ்க்கை சந்தோஷமாக செல்ல இவளின் முதல் கணவன் பற்றி அவன் மனைவிக்கு போக போக உண்மை தெரிய அவனை விட்டு அவளும் விலகிவிட்டாள். இறுதியில் யாரும் இல்லாத தனி மரமாய் குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகி சில மாதங்களிலேயே இவ்வுல இவ்வுலகை விட்டு சென்று விட்டான். கதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.